Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். விஜய் அவர்களோட கட்சியில் இருக்கிற பெண் நிர்வாகி வந்து, அதாவது தவெக நிர்வாகி வந்து தாக்கப்பட்டதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஆனால் வந்து இது தப்பு அப்படின்னு யாருமே பேசவே கிடையாது. ஆனால் ஒரே ஒருத்தர் தமிழ்நாட்டில் பேசினாருன்னா அது சீமான் அவர்கள் மட்டும்தான். சீமான் அவர்கள் இதுக்கு மிகப்பெரிய அறிக்கை விட்டிருந்தாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சீமான் அவர்கள் எவ்வளவு மனித நேயத்தோட எவ்வளவு நல்ல அரசியல்வாதியாக செயல்பட்டிருக்காருன்றது இங்கே கிளியரா தெரியுது. இதுவே சீமான் வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு காவலாளரை வந்து அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு பக்கத்து தெருல இருந்த விஜய் வாயே திறக்கல. ஆனா உங்க கட்சியில ஒண்ணுன்னா உடனே சீமான் அவர்கள் வந்து எப்படி கருத்து தெரிவிக்கிறாரு. இதுதான் சீமானோட பண்பு, மாண்பு. இப்படிதான் இருக்கணும் ஒரு அரசியல்வாதி, இப்படிதான் பக்குவப்பட்டு இருக்கணும் ஒரு அரசியல்வாதி. ஒருவேளை அன்னைக்கு நீங்க வந்து சீமான் அவர்களுக்காக ஆதரவா பேசியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க கட்சி நிர்வாகிகள் மேல கை வைக்க பயந்துருப்பாங்க இல்லையா? நீங்க பேசாம இருந்ததோட விளைவு தான் இது. தயவு செஞ்சு அண்ணன் சீமான் அவர்களோட பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் சீமான் சவுக்கு சங்கர் விஜய் அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவுரை கொடுத்திருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நிறைய அரசியலை பார்த்து வளர்ந்தவர். அவர் இந்த விஷயத்துல எல்லாருமே கொஞ்சம் சரியா தான் சொல்றோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்குவம்ன்றது ரொம்ப முக்கியம் அரசியல்ல. அதை சீமான் அவர்கள் அடைஞ்சிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு ஒண்ணுனாலும் குரல் கொடுக்க ரெடியா இருக்காரு சீமான் அவர்கள். அது வந்து விஜயா இருக்கட்டும், அது வந்து கமலஹாசன் அவர்களா இருக்கட்டும், யாருக்கு ஒரு பிரச்சனையா நான் வரேன், நான் குரல் கொடுக்குறேன், நான் ஒரு அறிக்கையை வெளியிடுறேன், நான் பிரஸ் மீட்ல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. எனவே அனைத்து அரசியல்வாதிகளுமே சீமான் மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு மக்களிடையே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.